அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருக்கடையூர் வந்திருக்கோம். ஸ்ரீ அருள்மிகு அமிர்த கடேஸ்வர உடனுரை ஸ்ரீ அபிராமி அம்மன் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த அபிராமி அம்மன் கோயிலை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இங்க வந்து 60 வயசானவங்க, 80 வயசானவங்களாம் சஷ்டியப்த பூர்த்தி விழா, அப்புறம் 80க்குரியது, அப்புறம் 100 ஆண்டு, இந்த மாதிரி வந்து ஆயுள் ஹோமம், இங்க வந்து 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் மேரேஜ் திருமணம் நடத்துறது, இது எல்லாமே நாம இங்க வந்து செஞ்சிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய ஆயுள் வந்து நீண்டு இருக்கணும், திரும்பவும் அவங்க வந்து நீண்ட காலம் வந்து சுமங்கலியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த கோயிலை வந்து வழிபாடு செய்வாங்க. இந்த கோயிலை வந்து திருமணம் நடத்திக்குவாங்க. இப்ப நம்ம வந்து இந்த கோயிலோட சின்ன வரலாறை பத்தி நம்ம பார்க்கலாம். பட்டர் அப்படிங்கிற ஒரு பக்தர் வந்து அபிராமி அம்மன் மேல மெய் மறந்து பாடக்கூடிய ரொம்ப பக்திமானாக இருந்தாரு. அவர் கோயில் எப்பவுமே சதா சர்வகாலமும் அபிராமி அம்மனை நினைச்சே பாடிக்கிட்டு மெய் மறந்து பாடிக்கிட்டே இருப்பாரு. அப்ப அந்த ஊர்ல வந்து அரசர் வராரு. அரசர் வந்து அந்த கோயிலுக்கு வராரு. அரசர் வந்ததையுமே எல்லாருமே வணங்கி வணங்கி அவருக்கு மரியாதை செலுத்துறாங்க. ஆனா பட்டர் அப்படிங்கிறவர் வந்து மரியாதை செலுத்தாம அவரை கவனிக்காம, அரசர் வந்ததை கூட கவனிக்காம மெய் மறந்து அபிராமி அம்மனை பாடிக்கிட்டு இருக்காரு. இதனால கோபம் அடைஞ்ச அரசர் வந்து பட்டரை கூப்பிட்டு நீங்க வந்து இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேக்குறாரு. அவர் வந்து இன்னைக்கு பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா வந்து அன்னைக்கு உண்மையானது வந்து அமாவாசை திதி தான். ஆனா அவர் வந்து பொய் சொல்லிடுறாரு. அவருக்கு வந்து மெய் மறந்து இருந்ததுனால அவர் தவறுதலா மாத்தி சொல்லிடுறாரு. இதனால கோபமுற்ற மன்னன் வந்து அவரை கழுவேற்ற சொல்லிடுறாங்க. இதனால வந்து மனம் வருந்தி அபிராமி அம்மன்ட்ட வேண்டிக்கிறாங்க, நான் தவறுதலா வந்து உன்னைய தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது, நான் இன்னைக்கு தவறுதலா ஒரு வார்த்தை சொன்னதுனால எனக்கு இது இப்படி ஒரு பழியா அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி அபிராமி அம்மன்ட்ட வேண்டுறாரு. அப்ப வந்து கழுவேற்று அந்த இதுல வந்து அவரை தொங்க விட்டுட்டு கீழே வந்து நெருப்பை ஏத்தி விடுறாங்க. அப்ப வந்து அபிராமியை நினைச்சு அபிராமி அந்தாதி பாடுறாரு அந்த பற்று. அப்ப என்ன ஆகுதுன்னா அபிராமி அம்மன் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து தன்னுடைய காதுல இருக்கிற தோடை எடுத்து தூக்கி விசிறி எறிகிறாங்க வானத்துல. அப்ப வந்து அங்க பௌர்ணமி நிலவு தோணுது, இன்னைக்கு பௌர்ணமி தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவரோட பக்தியில மெய் மறந்து மாமன்னர் வந்து என்ன பண்றாரு, அபிராமி அம்மன் மேல ஒரு பற்றுதல் கொண்டு வந்துட்டு அவருக்கு வந்து அந்த இதுல இருந்து வெளியேற்றி விட்டுறாரு. இது வந்து அவரோட பக்திக்கு எடுத்துக்காட்டா இந்த இந்த இது நடக்குது, இந்த நடம் நடக்குது. அதனால இவருக்கு வந்து பேரு அபிராமி பற்று அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர் வைக்கிறாங்க. மாமன்னரும் பாத்தீங்கன்னா அந்த அம்மன் மேல அவ்வளவு பக்தி இல்லை. இந்த காட்சி நடந்ததுக்கு அப்புறம் இவரும் வந்து மெய் மறந்து அபிராமி அம்மன் மேல ஒரு பக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இங்கே காட்சி எழுது. அதாவது அமாவாசையும் பௌர்ணமி ஆகக்கூடிய ஒரு காட்சியை கொடுத்ததுதான் நம்மளுடைய அபிராமி அம்மன் அப்படிங்கிறது தான். இந்த அபிராமி அம்மனை நம்ம நினைச்சு மைமறந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிறது தான். இன்னொரு கதை வந்து பாத்தீங்கன்னா 16 வயதுக்கு தான் கண்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைக்கு சொல்றாங்க. மார்க்கண்டேயர்னு சொல்லுவாங்க. அவருடைய குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து 16 வயசு ஆனதையுமே அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம வரம்பு குழந்தை இல்லாம வரம் பெற்று நம்ம வாங்கி வந்த குழந்தை வந்து 16 வயசுலயே கண்டமாகுது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த கோயில்ல வந்துட்டு வேண்டிக்கிறாங்க. அப்ப வந்து மார்க்கண்டேயர் என்ன பண்றாரு, அந்த பையன் என்ன பண்றாங்க, 16 வயசு ஆனது நேரா போய் சாமியை கட்டி பிடிச்சு நின்னுக்கிறாங்க. அதாவது அமிர்த கடேஸ்வரரை கட்டி பிடிச்சு நின்னுக்கிறாங்க. இதனால வந்து யமதர்மராஜா வந்து பாசக்கயிறு வீசும்போது சுவாமி மேலையும் போய் விழுந்துருது. இதனால கோபம் அடைஞ்ச வந்து சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, அதாவது காலசம்ஹார மூர்த்தியாக அங்க வந்து விளங்குகிறாரு. அந்த யமதர்மரை கண்டிக்கிறாரு. நான் வந்து உன் நீதியை தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லவும், அவருக்கு வந்து இந்த 16 வயசு தான் கண்டன்னு சொன்ன அந்த பையனுக்கு வந்து மார்க்கண்டேயர்னு பேர் கட்டு ஒரு நட்சத்திரமாக இன்னும் மின்னுறாங்க. அப்படின்னா இங்க வந்து காலசம்ஹார மூர்த்தியாக யமதர்மராஜாவையும் வணங்குறது, காலசம்ஹார மூர்த்தியும் வணங்குறது, அமிர்தகடேஸ்வரரையும் வணங்குறது. இங்க வந்து ஒரு ஆயுள் வந்து நம்மளுக்கு நீடிக்கும். நம்ம வந்து என்ன நினைச்சு நம்ம வந்து இந்த கோயில்ல வேண்டிக்கிறோமோ அது வந்து உண்மையாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான். அப்ப இங்க வந்து நம்ம திருமணம் செய்யக்கூடிய காரணமும் இங்கதான். அதுதான் இந்த விஷயத்துக்காக தான் நம்ம இந்த திருமணமும் செய்து வைக்கிறாங்க அப்படின்னு. 60 வயசுக்கு மேல போகும்போதே எல்லாருமே வந்து இங்க வந்து சுமங்கலியா கணவன் மனைவியா இன்னும் அந்யோன்யமா இருக்கணும், நீண்ட காலம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயில் வந்து ஒரு பிரபலமான கோயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கோயிலோட ஸ்தலத்தை மிதிச்சாலே ஒரு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து ஆயுள் ஹோமம், திருமணம் தடை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அபிராமி அம்மனையும் அமிர்தகடேஸ்வரரையும் வணங்கி அவரோட அருளை பெற்று வாழ்வாங்கு வாழணும் அப்படிங்கிறதான். நன்றி, வணக்கம்.